விரும்பல, எனக்கு அதை பற்றி தெரியாது. கூட்டணி வலுப்படுத்துவதற்காக யாரை வந்தாலும் சேர்த்துக்கொள்ள வேண்டிய க இடத்துல இருப்பாங்க. அவங்க வந்து சூஸ் பண்ணுவாங்க. நான் இதுதான் வரணும் அதுதான் வரணும்னு I am not particular party any particular party. அது கூட்டணிக்கு தமிழக தலைமை தாங்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் they will decide.
Sir, இதே கூட்டணி சட்டமன்ற தேர்தலுக்கும் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? நீடிக்குமா?
டெஃபினட்டாக இது வந்து தமிழகத்தில் ஒரு குவாலிட்டேட்டிவ் சேஞ்ச் இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோங்க. அதாவது கடந்த கட கடந்த காலங்களை போல் இல்லாமல் ஒரு சட்டமன்றத்துக்கு கூட்டு, உள்ளாட்சிக்கு ஒரு கூட்டு மாறு மாற்றம் இல்லாமல் இதில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கூட்டணியாக இருக்கும் என்று கருதுகிறோம்.
என்ன மாதிரி குவாலிட்டி?
அது நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய கொஸ்டின் வந்து நல்லதாக இருக்குது, அது மாதிரி தான் தொடரும்னு கருதுகிறோம். ஓகே, எனக்கு ஒரு பொது தொகுதி மட்டும் வாங்கி கொடுத்துருங்க
சார், பொது தொகுதி வாங்கினா கூட நீங்க tenkasi விடாம இருக்கீங்களா சார்? அதுக்கான அர்த்தம் என்ன?
சார்.
நீங்க எதுனாலும் நான் tenkasi யே சேர்த்து சொல்றேன் அப்படின்னு
சார் ஏம்மா, தாய் வீடும் உண்டு, புகுந்த பிறந்த வீடும் உண்டு, புகுந்த வீடும் உண்டு. புகுந்த வீட்டுக்காக பிறந்த வீடு எப்படிமா விட முடியும்? tenkasi பொது தொகுதியே ஆனாலும் tenkasi புதிய தமிழ் தொகுதி தான். போங்க.
சார் சார் இப்ப சார் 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 நாளைக்கு இப்போ நீங்க எம்பிசிலையோ இல்லை பிசிலையோ போயிடுறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ
அப்படி போயிட்டீங்கன்னா நீங்க tenkasi தொகுதியில போட்டியிட முடியாது. பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பொது தொகுதியில தான் போட்டியிடணும்.
போட்டிட முடியாது இல்லை, அது பொது தொகுதி ஆயிருமில்ல, அது அது அப்புறம் பேசலாம்.
ஆனாலும் அதுலயே போட்டியிடு.
ஓகே.